Hallelujah, praise the Lord. பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியின் முக்கியத்துவத்தை குறித்து இப்பொழுது நாம் சிந்திக்க போகிறோம். யோவான் நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. நான் உங்களிடம் சொல்வது உண்மையே, நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள். நான் போகாவிட்டால் துணையாளர் உங்களிடம் வரமாட்டார். நான் போனால் அவரை உங்களிடம் அனுப்பிவிட்டிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களை, எதற்காக நமக்கு பரிசுத்தாவி அவசியம் தேவை? இந்த உலகத்தில் நாம் வாழுகிறோம். எதற்காக வாழுகிறோம்? கடவுளுடைய சித்தத்தை நிறைவேற்றவே நாம் வாழ்கிறோம். அப்பொழுது கடவுளுடைய சித்தம் என்ன, அவர் என்ன நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறார் என்பதெல்லாம் பரிசுத்தாவி கொண்டுதான் நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. யோவான் நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பன்னெண்டு மற்றும் பதிமூணாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன, ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவி நம்மளை முழு உண்மை நோக்கி வழி நடத்துவார். முழு உண்மை என்று சொல்லும் பொழுது என்ன அது முழு உண்மை? ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம் தொடர்ந்து ஒன்று கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் பதினாலு மற்றும் பதினைந்தாவது வசனத்தை வாசிப்போம். Praise the Lord. மனித இயல்பை மட்டும் உடைய ஒருவர் கடவுளின் ஆவிக்குரியவற்றை ஏற்றுக்கொள்வதில்லை. அவை அவருக்கு மடமையாய் தோன்றும். அவற்றை அவரால் அறிந்து கொள்ளவும் முடியாது. ஏனெனில் அவற்றை தூய ஆவியின் துணை கொண்டே ஆய்ந்துணர முடியும். ஆவிக்குரியவரோ அனைத்தையும் ஆய்ந்தறி உணர்வார். அல்லேலூயா.
சில காரியங்கள் நம்முடைய மனித இயல்பினால நாம் சிந்திக்க முடியாது, நாம் கிரகித்து கொள்ள முடியாது, கடவுள் சொல்லுவதை நாம் புரிந்து கொள்ள முடியாது. ஆகையால் தான் பரிசுத்த ஆவியின் துணை கொண்டுதான் அதை கிரகித்து கொள்ள முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்னும் எபேசியர் ஒன்றாவது அதிகார், எபேசியருக்கு எழுதிய திருமுகம் ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் மாட்சி மிகு தந்தையுமானவர் அவரை முழுமையாக நீங்கள் அறிந்து கொள்ளுமாறு ஞானமும் வெளிப்பாடும் தரும் தூய ஆவியை உங்களுக்கு அருளுவாராக. ஹல்லேலூயா. முழுமையாக நம் ஆண்டவரை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு பரிசுத்த ஆவி மிகவும் அவசியம் பிரியமானவர்களே. தொடர்ந்து பதினெட்டாவது வசனத்தில் பார்ப்போம். கடவுளுடைய அழைப்பு உங்களுக்கு எத்தகைய எதிர்நோக்கை தந்துள்ளது என்றும் இறை மக்களுக்கு அவர் அளிக்கும் உரிமை பேறு எத்துணை மாட்சி மிக்கது என்றும் அவர் மீது நம்பிக்கை கொள்பவர்களாகிய நம்மிடம் செயலாற்றுகிற அவரது வல்லமை எத்துணை ஒப்புயர்வற்றது, மேலானது என்றும் நீங்கள் அறியுமாறு உங்கள் அகக்கண்கள் ஒளி பெறும். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழுகிறோம். எதற்காக வாழுகிறோம் என்று புரிந்து கொள்ளதான் பரிசுத்தாவி நமக்கு தேவை. ஹல்லேலூயா. சில நேரங்களில் சில விஷயங்கள்லாம் நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம முனவிக் கொண்டிருப்போம், ஏன் இந்த மாதிரி எனக்கு சம்பவிக்கிறது என்று சொல்லி. ஆனால் பரிசுத்தாவி இருக்கும் பொழுது கடவுளுடைய வழிகள் எப்படிப்பட்டது என்று சொல்லி நாம் நன்றாக புரிந்து கொள்வோம். நமக்கு சமாதானம் ஏற்படும். அவருடைய காலிங், அழைப்பு என்ன என்று சொல்லி நாம் புரிந்து கொள்வோம். அவருடைய சித்தம் என்ன என்று சொல்லி நாம் புரிந்து கொள்வோம். கடவுளை எவ்விதத்திலே நாம் பூரிப்படைய பண்ணுவோம், என்ன செய்தால் கடவுளுக்கு பிடிக்கும் என்பதெல்லாம் பரிசுத்தாவி வழியாக தானே பிரியமானவர்களே நாம் புரிந்து கொள்வோம். ஹல்லேலூயா. யோவான் நற்செய்தி பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் ஏற்கனவே ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், பரிசுத்தாவி வரும் பொழுது அவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தாரோ அது அத்தனையும் ஞாபகத்துக்குள்ளர கொண்டு வருவார் என்பது. Praise the Lord. ஆகையால் தான் பரிசுத்த பரிசுத்த ஆவிக்காக நாம் வாஞ்சையோடு இருப்போம், தாகத்தோடு இருப்போம். பரிசுத்த ஆவிக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தாவி துணையாளர் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகவும் அவசியமான ஒருவர். அல்லேலூயா. நல் வாழ்வுக்கு பரிசுத்தாவினுடைய துணை நமக்கு தேவை. Praise the Lord. Hallelujah.